ஹை ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக நம்ம நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா, நைட் டின்னருக்காக பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், இந்த தோசை இட்லிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாம்பார், கார சட்னி அப்படின்னு தான் போயிருக்கோம். ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமேனு குருமா வைக்கலான்னாங்க. உடனே வீட்டிலலாம் இல்லை முட்டை போட்டு எங்களுக்கு வேணும் அப்படின்னாங்க. சரி உருளைக்கிழங்கோட சேர்த்தே முட்டையை போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சேஞ்சாக இது செஞ்சுருக்கேன். அதுக்கு நான் 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 சின்ன தக்காளி, பட்டாணியும் வேக வச்சுருக்கேன், முட்டையும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இதை வச்சு எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் இன்ஸ்டண்ட்டாக குருமா செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். குருமா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இளம் தேங்காய் இருந்தால் இளம் தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை முத்தனை தேங்காய் இருந்தாலும் அது உங்களோட ஆப்ஷன். கொஞ்சம் இளம் தேங்காய் இருந்தால் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கேரளா ஸ்டைல் சொல்லுவாங்களே, அந்த தேங்காய் பால் ஊற்றி அந்த மாதிரி. அது கூட ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், கொஞ்சமாக சோம்பு. இது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காக நான் போடுறேன். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். குருமா தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு ஒரு 7லேருந்து 8 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எண்ணெய் உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா நீங்கள் எண்ணெய் மிச்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதே பட்டர் இருந்தாலும் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ. இப்போ இது கூட கொஞ்சமாக சீரகம், ஏன்னா நம்ம சோம்பு போட்டு அரைச்சிருக்கலாம், லைட்டாக சீரகம் சேர்த்துக்கிறோம். இப்போ இது பொரிஞ்சதுமே இது கூட நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், இது கூட கொஞ்சமாக புதினா. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். குருமாக்கு நிறைய தக்காளி ஆட் பண்ணாதீங்க, இல்லைனா வந்து அது தக்காளி ஃப்ளேவரே ஒரு மாதிரி வித்தியாசமாக மாற்றிடும். ஸோ ஜஸ்ட்டு 1 இல்லைனா 2 மட்டும்தான் கொடுத்தா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதே போல் ரொம்ப சுண்டாக வதக்க விட்டு ஒரு மாதிரி ஜூஸியாக இல்லாமல் கொஞ்சம் வதங்கினா தான் அந்த சாப்பிட்றப்ப அந்த குருமாவில் அந்த தக்காளியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ இதெல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். ஏன்னா இந்த மசாலாலாம் தக்காளியோடு அப்படி சேர்த்து வதங்கிச்சுன்னா அந்த ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி தக்காளிலையும் நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி ரொம்ப வதங்க விட்டு செஞ்சோன்னா ஒரு வாரம் தக்காளியோட டேஸ்ட் நல்லா மேட்ச் ஆகாது.
ஏன்னா நம்ம வந்து மெயினாக இது செய்கிறது வந்து காய்க்கு. நான்வெஜ்ஜுக்குனா நல்லா வதக்க விட்டு செய்யலாம். பட் வெஜ்ஜுக்குன்னு போது கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வதங்கட்டும், ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம வதக்க விட்டுடலாம். இப்போது மசாலா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம் பெருசு பெருசாக, அதை ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப கொலைய வேக வச்சுறாங்க. ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் நீங்கள் போட்டு வேக வச்சாவே போதுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த குருமாக்கெல்லாம் வந்து கடித்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப மச்சிருந்துச்சுன்னா அப்புறம் உருளைக்கிழங்கு இந்த குருமா மாதிரி சொல்ல மாட்டாங்க, மசால் மாதிரி ஆகிடும். நல்லா இதில் வந்து மசாலா வந்து இதில் படுற மாதிரி பரட்டி விட்டுடலாம். அதே போல் உப்பு போடுறப்போ உருளைக்கிழங்கு நம்ம வேக வைக்கிறப்போ தனியாக போட்டிருப்போம், அதனால் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே பரட்டி விட்டுடலாம். இப்போது வேக வச்சுருக்க பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. இதுக்கு மோஸ்ட்லி வேறு எந்த காயும் சேர்க்காதீங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி மட்டும் இருந்தால் தான் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வந்து அது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, அந்த குருமா அந்த நான்வெஜ் ஃப்ளேவர் மாதிரி தெரியும். நீங்கள் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா நார்மல் குருமா மாதிரி ஆகிடும். நீங்கள் பச்சை பட்டாணி அப்படியே போட்டாலும் சரி, இல்லை வேக வச்சு இந்த மாதிரி ஊற வச்சது வேக வச்சு போட்டாலும் சரி, அது உங்களோட இஷ்டம். ரொம்ப வந்து கிளறி விட வேண்டாம். ஜஸ்ட் அப்படியே ஒரு 2 நிமிஷம் அதில் இருக்கட்டும். இது கொஞ்சம் வதங்கணுமே நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தாங்க வந்து எல்லாம் தேங்காய்னு சொன்னேன். ஏன்னா முத்தின தேங்காய் போட்டுருங்க ஒரு மாதிரி கலரே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ எல்லாம் தேங்காய் போது அந்த அடியில் அந்த பிளாக்காக அதெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா கலரி விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு அது லேசாக அந்த வதக்கி விடுங்க. குருமாக்கு தண்ணி வந்து மிக்சி அலசின அந்த தண்ணி தான் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு குருமாக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். ஏன்னா கொதிச்ச அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு தான் அப்புறம் தான் நம்ம வந்து இதில் முட்டையை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்க்க போகிறோங்க.
நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா முட்டையோட செம சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணுன்ற ஆசை ஜாஸ்தியாக இருக்குது. தோசையை சுட போகிறோம், நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்ட போகிறோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.